நடப்பு ஐபிஎல் தொடரின் முதல் தகுதிச் சுற்று ஆட்டத்தில் பெங்களூரு அணி வெற்றி பெற்றது. 18வது ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் பஞ்சாப் மாநிலம் முல்லான்பூரில் நேற்று இரவு நடந்த இறுதிப் போட்டிக்கான முதலாவது தகுதிச் சுற்றில் புள்ளிப்பட்டியலில் முதலிடம் பிடித்த பஞ்சாப் கிங்ஸ் இரண்டாவது இடம் பெற்ற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை எதிர்கொண்டது. இதில் டாஸ் வென்ற பெங்களூரு அணியின் கேப்டன் ரஜத் படிதார் பந்துவீச்சை தேர்வு செய்தார். முதலில் பேட் செய்த பஞ்சாப் அணி பெங்களூரு வீரர்களின் அபார பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் திணறியதுடன் விக்கெட்டுகளையும் வேகமாக பறிகொடுத்தது. வெறும் 14.1 ஓவர்கள் மட்டுமே தாக்குப்பிடித்த பஞ்சாப் அணி 101 ரன்களில் சுருண்டது. அதிகபட்சமாக ஸ்டாயினிஸ் 26 ரன்களை அடித்தார். பெங்களூரு அணி தரப்பில் ஹேசில்வுட், சுயாஷ் சர்மா தலா 3 விக்கெட்டுகளும், யாஷ் தயாள் 2 விக்கெட்டுகளும், புவனேஸ்வர் குமார், ரோமாரியோ ஷெப்பர்ட் தலா ஒரு விக்கெட்டும் வீழ்த்தினர். இதனையடுத்து 102 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிய பெங்களூரு அணி 10 ஓவர்களில் 2 விக்கெட் இழப்பிற்கு 106 ரன்கள் எடுத்து 8 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. பில் ஷார்ட் 56 ரன்களுடன் ரஜத் படிதார் 15 ரன்களுடன் களத்தில் இருந்தனர். பெங்களூரு அணி இந்த ஆட்டத்தில் 60 பந்துகள் மீதம் வைத்து வெற்றி பெற்றது. இதன் மூலம் ஐபிஎல் வரலாற்றில் பிளே ஆஃப் மற்றும் இறுதிப் போட்டியில் அதிக பந்துகள் மீதம் வைத்து வென்ற அணி என்ற மகத்தான சாதனையை படைத்துள்ளது. இதற்கு முன்னர் கடந்த சீசனின் இறுதிப் போட்டியில் ஐதராபாத் அணிக்கு எதிரான கொல்கத்தா 57 பந்துகள் மீதம் வைத்து வென்றிருந்ததே சாதனையாக இருந்தது. தற்போது அதனை முறியடித்துள்ள பெங்களூரு புதிய சாதனையை படைத்துள்ளது.